பாபர் நாமா நூல் பற்றிய சரியான கூற்றுகளை ஆய்வு செய்க. முதல் கூற்று, பாபர் நாமா பாபரால் துருக்கி மொழியில் எழுதப்பட்டது. இரண்டாம் கூற்று, அக்பரின் வேண்டுகோளுக்கு இணங்க அப்துல் ரஹீம் பாரசீக மொழியில் இந்நூலை மொழிபெயர்த்தார். மூன்றாவது கூற்று, வில்லியம் எர்ஸ்கின், லைடன் ஆகியோரால் பாபர் நாமா நூல் பிரெஞ்சு மொழியிலும் மொழிபெயர்க்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. நாலாவது கூற்று, பாவெட்டி கோட்லி என்பவரால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது. இந்த கூற்றுகள் எது சரி தவறுன்னு பார்க்க போகிறோம். விளக்கம் பார்ப்போம், புத்தகத்துக்குள்ளே போவோம். கூற்றுகளுக்கான விளக்கம் பார்ப்போம். பாபர் நாமா துருக்கி மொழியில் எழுதப்பட்டது. கரெக்ட். ஃபஸ்ட்டு கூற்று சரியே. ரெண்டாவது கூற்று பாருங்கள். அக்பரின் வேண்டுகோளுக்கு இணங்க அப்துல் ரஹீம் பாரசீக மொழியில் மொழிபெயர்த்தார். இதுவும் கரெக்டாக இருக்குது. அடுத்து மூன்றாவது கூற்று பாருங்கள். வில்லியம் எர்ஸ்கின், லைடன் ஆகியோரால் இந்த நூல் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது. சரிங்களா? அங்கே வந்து பாவெட்டி கோட்லிங்கிற ஒரு ஆங்கிலத்தில் கூற்றுகள் கொடுத்துருப்பாங்க, அது தவறு. அப்போ மூன்றாம் கூற்று தவறு. வில்லியம் எர்ஸ்கின், லைடன் இந்த ரெண்டு பேரும் தான் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தாங்க. நான்காம் கூற்று பாருங்க. பாவெட்டி கோட்லி இவங்க வந்து பா பி அந்த பிரெஞ்சு மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது. சரிங்களா? அப்போ நான்காம் கூற்றும் அங்கே தவற கொடுக்கப்பட்டது. அப்போ மூன்றும் நான்கும் தவறு. சரி, இதில் இன்னும் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, பாபர் நாமா பாபரால் தான் துருக்கி மொழியில் எழுதப்பட்ட ஒரு ஆட்டோபயோகிராஃபி. இவருடைய இளமை காலம், அடுத்ததாக இவர் பெற்ற வெற்றிகள் தோல்விகள், அடுத்ததாக அந்த காலத்தில் இருந்த சமூக சமய நிலை எப்படி இருந்தது. அது மட்டும் இல்லை, இவர் வந்து தாவரங்கள் விலங்குகள் பற்றியும் கூட இந்த பாபர் நாமாங்கிற நூலில் எழுதியிருக்கிறார். தாவரங்கள் விலங்குகள் பற்றி கூட பாபர் பாபர் நாமாங்கிற நூலில் எழுதியிருக்கிறார்.